எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து தண்டுக்கீரைங்க. இந்த தண்டுக்கீரையிலேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா விதைகள் வந்து எடுக்க போகிறோங்க. இது வந்து பார்த்தோம்னா ஒரே ஒரு தண்டு தாங்க. எவ்வளோ கனமாக வளர்ந்துருக்கு பாருங்கள், நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இதில் வந்து மேலே பார்த்தோம்னா நிறைய விதைகள் வந்து இருக்குங்க. இந்த ஒரே ஒரு தண்டுக்கீரையை மட்டும் நம்ம நல்லா முத்த வச்சுட்டு நம்ம விதைகள் எடுத்தோம்னா நிறைய விதைகள் வந்து கிடைக்குங்க. நான் அது எவ்வளோ கிடைக்குது அப்படின்ட்டு நான் வீடியோ லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து எடை போட்டு கூட காமிக்கிறேன். இந்த தண்டுக்கீரையிலேருந்து மூணாவது அறுவடையாக இலைகள் வந்து நான் கிள்ளிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த தண்டுக்கீரை வந்து கொஞ்சம் தண்டு பகுதியெலாம் பழுத்தா மாதிரி தெரியுது, கலர் மாறி இருக்குது பார்த்தீங்களா. இப்போது இந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து இதை வந்து எடுத்துடணும். ஏன்னா முத்தி போச்சு. இதுக்கு மேலே விட்டோன்னா அந்த விதைகள் கூட எலி விடாதுங்க, சாப்பிட்டு போயிடும். அதனால் நான் வந்து எடுத்துடுறேன். இப்போது இதை எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம வந்து அப்படியே காய வைக்க முடியாது. ஏன்னா தண்டு வந்து ரொம்ப பெருசாக நீளமாக வளர்ந்துட்டுருக்குது இல்லையா, அது வந்து அப்படியே காய வைக்க முடியாது. அப்படியே ஒரு வேளை நம்ம காய வச்சோம் அப்படின்னா நிறைய விதைகள் வந்து வேஸ்ட் ஆகிடுங்க. ஏன்னா காய காய இந்த தண்டுலேருந்து இருக்கக்கூடிய விதைகள்லாம் வந்து பார்த்தோம்னா உதிர ஆரம்பிக்கும். அது வந்து வேஸ்ட்டாகவே போயிடும். ஏன்னா இதை வந்து நம்மளால் வாரக்கூட முடியாது. ஏன்னா அவ்வளோ குட்டி குட்டியாக இருக்கும். கடுகை விட ரொம்ப சின்னதுன்னே சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கும். அதனால் வார முடியாது. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு தட்டில் வச்சு காய வைக்க போகிறேங்க. அதுக்கு தான் நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணுறேன். அந்த மாதிரி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து தட்டில் வச்சு காய வைக்கும்போது காய காய அது என்ன ஆகும்னா அதில் அதுக்கிட்ட இருக்கிற விதைகள்லாம் வந்து பார்த்தோம்னா அந்த தட்டுலேயே வீந்துடும். அப்போது நம்ம அந்த விதைகள் வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் நான் வந்து சின்ன சின்ன பீஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இதுக்கே பாருங்கள், நம்ம கட் பண்ணி எடுத்த இந்த கொஞ்ச நேரத்துலேயே எவ்வளோ விதைகள் வந்து கீழே வீழ்ந்திருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு பாருங்கள். இதுவே நம்ம பெருசாக போட்டிருந்தோம்னா அப்போ எப்படி காய வைக்கிறது, நீங்களே கொஞ்சம் யோசிங்க. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து கீழே வீழ்ந்திருக்கிற விதைகள்லாம் ஒன்றா சேர்த்து உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கொஞ்ச நேரத்துலேயே எவ்வளோ விதைகள் வந்து வீழ்ந்திருக்கு அப்படின்ட்டு. இப்படியே நான் வந்து உங்களுக்கு காமிச்சேன்னா சரியாக வந்து தெரியாது வீடியோவில். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா இதில் இருக்கிற தூசுகள்லாம் நீக்கிட்டு அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். கடையில் போயிட்டு நம்ம வாங்குறோன்னு வச்சுக்கோங்களேன், விதைகள் வந்து பார்த்தோம்னா பத்து ரூபாய்க்கு ரொம்ப கம்மியாக தான் போட்டு கொடுப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு மாடி தோட்டத்துலேயே ஈஸியாக கிடச்சிடுது. அதுவும் ஒரே ஒரு தண்டுக்கீரையில் மட்டுமே. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு விதைகள் வந்து கிடச்சிருக்குங்க. இப்போ இது எடுத்துன்னு போயிட்டு நம்ம ஒரு தொட்டியில் போடுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது தண்டுக்கீரை செடி வந்து முளைச்சிடுங்க.
சரி, இப்போ பாருங்கள், நான் வந்து உங்ககிட்ட கட் பண்ணி காமிச்சேன் இல்லையா, அந்த தண்டுக்கீரை தாங்க இதெல்லாம். எந்த அளவுக்கு காய வச்சு எடுத்துன்னு வந்திருக்கேன் பாருங்கள். இது காய வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் வந்து தேவைப்பட்டுச்சுங்க. நல்லா காய வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து சரியாக காய வைக்கலன்னா அந்த விதைகள்லாம் வந்து பூரணம் புத்துடும். அதனால் நான் வந்து நல்லா காய வச்சுருக்கேன். அந்த மாதிரி நல்லா காய வச்சுட்டு இந்த மாதிரி கையில் வந்து நல்லா தேய்க்கணுங்க. நான் வந்து ஒரு கையில் வீடியோ எடுக்கிறதுனால எனக்கு ஒரு கையில் செய்ய வந்து வாட்டமே வரல. இருந்தாலும் நான் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் செஞ்சிட்ருக்கேன். நம்ம வந்து ஒரு தண்டு கீரையிலேருந்து விதைகள் எடுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு நாலு மாதமாவது நம்மளுக்கு வந்து தேவைப்படுங்க. ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு விதை போடணும், அதுக்கப்புறம் அது முளைக்கணும், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அது கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம கீரைகள்லாம் பறிப்போம் இல்லையா. இப்போ வந்து ஒரு தண்டு கீரையிலேருந்து நம்ம விதைகள் எடுக்க போகிறோம் அப்படின்னா அதிலிருந்து பார்த்தோம்னா ஒரு மூணு அறுவடை நம்மளால் கீரைகளை வந்து எடுக்க முடியுங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து நல்லா வந்து தேய்ச்சிட்டேன். இப்போது இந்த தும்பெல்லாம் வந்து நீக்கிட்டு நான் உங்களுக்கு இதில் மட்டும் எவ்வளோ விதைகள் வந்து நம்மளுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் காமிக்கிறேன். இது மட்டும் தாங்க நான் வந்து காமிப்பேன். ஏன்னா நான் வந்து வீடியோவை ஒண்டியே எடுத்துட்ருக்கிறேன். என்னால் வந்து பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் வந்து மொத்தமாக செஞ்சுட்டு வீடியோ லாஸ்ட்டாக எவ்வளோ வந்திருக்கு அப்படின்ட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேங்க. எடை போட்டும் காமிக்கிறேன். இது வந்து பார்த்தோம்னா ரொம்பவும் போட்டு செய்ய முடியாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து விதைகளை சேகரிக்கணும். ஏன்னா மொத்தமாக போட்டு செஞ்சோம்னா சரியான முறையில் வராது. இப்போ பாருங்கள், உங்களுக்கு வீடியோவில் தெரியணும் அப்படின்றதுக்காகவே நான் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து விதைகள் உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்ட்டு பாருங்கள். நம்ம வந்து கொஞ்சம் தான் எடுத்தோம் இல்லையா, இதுலேயே பாருங்கள் எவ்வளோ விதைகள் வந்து தெரியுது அப்படின்ட்டு. ஒரு செடிக்கிட்டேருந்து நம்ம வந்து விதைகள் எடுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு தாங்க ஃபஸ்ட்டு பொறுமை அதிகமாக இருக்கணும். ஏன்னா பொறுமை இருந்தால் தான் விதைகளை வந்து சூப்பராக நம்மளால் எடுக்க முடியும். அதுக்கு நிறைய வந்து வேலைகள் தேவைப்படுதுங்க. நம்ம பொறுமையாக தான் செய்யணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ விதைகள் இருக்குது பாருங்கள், நிறைய இருக்குல்ல. இந்த கொஞ்சம் செடியிலேயே நிறைய இருக்குது அப்படின்னா அப்போ நிறைய தண்டுக்கீரை விட்டோம்னா இன்னும் எவ்வளோ விதைகள் கிடைக்கும் நினச்சி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து நிறைய விதைகள் வந்து எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரே ஒரு தண்டுக்கீரை தான் நம்ம வந்து அறுவடை பண்ணோம் இல்லையா. ஆனால் இதை ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு நாலு நாள் தேவைப்பட்டுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ விதைகள் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. நான் வந்து இவ்வளோ துல்லியமாலாம் இது வரைக்கும் விதைகளை வந்து எடுத்ததே இல்லை. நான் கையிலேயே நும்ட்டி அந்தந்த தொட்டிலேயே போட்டுருவேன். வீடியோவில் உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டேன் இதுக்கு பாருங்கள். ஆனால் அப்போ கூட என்னால் ரொம்ப முழுமையாக எடுக்க முடியல, லைட்டாக தூசுலாம் தெரியுது. என்னால் முடிஞ்சது இவ்வளோ தான்.
இப்போ இதை வந்து நான் உங்களுக்கு எடை போட்டு காமிக்கிறேங்க, எவ்வளோ வருது அப்படின்ட்டு பார்த்துடலாம். மாடி தோட்டத்தில் வந்து இந்த விதைகள் மட்டும்தான் எடுக்க முடியும்னு நினைக்காதீங்க. சிறுகீரை விதையும் எடுக்க முடியும், துத்திக்கீரையுடைய விதையும் எடுக்க முடியும், முடக்கத்தான் கீரையுடைய விதையும் எடுக்க முடியும். இப்படி பல கீரைகள் வந்து நம்மளால் விதைகளை எடுக்க முடியும். பாருங்கள், விதைகள் பாருங்கள், பார்க்க பார்க்க ரொம்பவே நல்லா இருக்குது. நான் இந்த அளவுக்கு இதை எடுப்பேன்னு நினச்ச பார்க்கலங்க. சரிங்க, இப்போ நான் வந்து எடை போட்டு காமிச்சிட்றேன். இதில் என்ன ஒரு தப்புன்னா, நான் வந்து ஜீரோ வச்சுட்டு கிண்ணம் வச்சுட்டேங்க. அதனால் நம்ம எவ்வளோ வந்திருக்கு அப்படின்ட்டு லாஸ்ட்டாக பார்த்துட்டு கிண்ணத்துடைய எடையை வந்து நம்ம கொஞ்சம் குறைச்சிடலாம். பாருங்கள், முப்பத்தாறு கிராம் வந்து இருக்குது கிண்ணம். சரியா? இப்போ வந்து எடை போட்டுடலாங்க. இந்த கடுகு கூட கொட்டிட்டோம்னா அள்ள முடியாது இல்லைங்களா? அதே மாதிரியே தோணுதுங்க எனக்கு. இது அள்ளும்போது அள்ளுறதுக்கே வந்து கஷ்டமாக இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவு மட்டும் நான் அள்ளிட்டேன், கொஞ்சோண்டு விட்டுட்டேன். ஏன்னா அது கையிலேயே மாட்ட மாட்டேங்குது. இப்போ பார்த்தோம்னா நூற்றி பன்னெண்டு கிராம் வந்து வந்திருக்குங்க. இதில் வந்து நம்ம அந்த முப்பத்தாறு கிராமை வந்து நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ வரும்? மீதி இருக்கிற கிராம் வந்து பார்த்தோம்னா எழுபத்தாறு கிராம் வந்து இருக்குங்க. நம்மளுக்கு கீரையுடைய விதை வந்து எழுபத்தாறு கிராம் வந்து கிடச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம இப்படியே விட்டுறக்கூடாதுங்க. நம்ம என்ன பண்ணலான்னா, நான் அதுக்காக வந்து ஒரு காற்று புகாத டப்பா வந்து எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த டப்பாவில் வந்து நான் போட்டு வச்சுட்டு போகிறேன். தோட்டம் வச்ச புதுசில் தாங்க நான் வந்து விதைகள் வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் நான் வாங்கவே இல்லை. இதே மாதிரியே நான் வந்து ரெடி பண்ணிடுவேன். மாடி தோட்டமே வந்து எனக்கு அதிகபட்சமாக விதைகள் வந்து கொடுத்துரும். நான் கடைக்கெல்லாம் அதிகமாக போனதில்லை. ஏதாவது ஒன்று ரெண்டு விதைகள் தான் என் வீட்டுக்காரன்ட்ட சொல்லி அனுப்புவேன், அவர் வந்து வாங்கிட்டு வருவார். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து சூப்பராக மாடி தோட்டத்துலேயே தண்டுக்கீரையுடைய விதைகள் வந்து கிடச்சிடுச்சு. சரிங்க, அடுத்த வீடியோ வரும் வரை காத்திருங்க. நன்றி, வணக்கம்.